நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான, நம்ம சமையலறையில முக்கியமான இடம் பிடிச்சிருக்க ஒரு ஸ்பெஷல் டிஷ் தான் தோசை. மொறு மொறுன்னு தட்டையா எவ்வளவு விதமா வேணாலும் செஞ்சு சாப்பிடலாங்கதால தோசை நம்ம நாக்குக்கு எப்பவும் ஒரு விருந்துதான். மசாலா தோசையிலிருந்து இன்னைக்கு இருக்க புதுசு புதுசான தோசை வகைகள் வரைக்கும் தோசை எல்லா தலைமுறையினரையும் கவர்ந்திருக்கு. தென்னிந்திய கலாச்சாரத்தோட ரொம்ப ஆழமான தொடர்புடைய தோசை காலையில டிபன்லையும் ஸ்பெஷல் நிகழ்ச்சிகளையும் இடம் பிடிச்சிருக்கு. சமையல எக்ஸ்பர்ட்டா இருந்தாலும் சரி, இல்லைன்னாலும் சரி, வீட்லயே தோசை செஞ்சு சாப்பிடுது ஒரு சந்தோஷமான அனுபவம். கொஞ்சம் கஷ்டமா தெரிஞ்சாலும் தோசை செய்யறது ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸ் தான். வாங்க, நம்ம வீட்லயே மொறு மொறுன்னு ருசியான தோசை செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். சரி, தோசை செய்யறதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம தமிழ்நாட்டு வீடுகள்ல கண்டிப்பா இருக்கும். அரிசி தோசைக்கு அடிப்படை. இதுல இருந்துதான் அந்த புளிப்பு சுவை வரும். உளுந்து தோசைக்கு ஒரு வித்தியாசமான மிருதுவான தன்மையையும் ருசியையும் கொடுக்கும். வெந்தயம் தோசைக்கு ஒரு நல்ல மணத்தை கொடுக்கறதுக்கு வெந்தயம் ரொம்ப முக்கியம். உப்பு ருசிக்கு தேவையான அளவு. தண்ணீர் அரிசியும் உளுந்தையும் ஊற வைக்கவும் அரைக்கவும். இந்த சிம்பிளான பொருட்களை சரியான அளவுல சேர்த்து கொஞ்சம் சமையல் நுணுக்கத்தோடு செஞ்சா நம்ம ரொம்ப பிடிச்ச தோசை மாவு ரெடி. தோசை நல்லா வரணும்னா மாவு தான் முக்கியம். நல்லா புளிச்ச மாவு தான் சரியான மிருதுவான தன்மையையும் ருசியையும் கொடுக்கும். முதல்ல அரிசியையும் உளுந்தையும் தனித்தனியா 4ல இருந்து 6 மணி நேரம் ஊற வைக்கணும். இப்படி ஊற வைக்கிறதால தான் அரிசியும் உளுந்தும் நல்லா மிருதுவா அரைப்படும். அப்புறம் ஊற வைச்ச அரிசி, உளுந்து, வெந்தயம் மூணையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணீர் விட்டு நல்லா மிருதுவா அரைச்சுக்கணும். அரைச்ச மாவை ஒரு பெரிய பாத்திரத்துல ஊத்தி உப்பு சேர்த்து நல்லா கலக்கணும். பாத்திரத்தை மூடி வச்சு 8ல இருந்து 12 மணி நேரம் வரைக்கும் ஒரு வெது வெதுப்பான இடத்துல வைக்கணும். மாவு நல்லா புளிச்சு மேல நுரை வரும். தோசைக்கு அந்த புளிப்பு சுவையும் லேசான மிருதுவான தன்மையும் வரணும்னா மாவு நல்லா புளிக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ தான் முக்கியமான பகுதி, தோசை சுடுது. தோசைக்கல்ல மிதமான சூட்டுல வைக்கணும். சூடான தோசைக்கல்ல கொஞ்சம் தண்ணீர் விட்டு பாருங்க. உடனே ஜில்லுன்னு ஆவியாயிடுச்சுன்னா தோசைக்கல் ரெடி. ஒரு தவியில மாவை எடுத்து தோசைக்கல்ல நடுவுல விட்டு தவிய வட்டமா சுத்தி மெல்லியா தோசையா வார்க்கணும். தோசையோட ஓரத்திலையும் மேலையும் எண்ணெய் அல்லது நெய் விட்டா தோசை மொறு மொறுன்னு வரும். 1 நிமிஷம் அல்லது 2 நிமிஷம் வரைக்கும் தோசையோட ஓரம் பொன்னிறமா ஆகும் வரைக்கும் சுடணும். தோசைய சரியான வட்டத்துல வார்க்கிறதுக்கு கொஞ்சம் பழக்கம் தேவை. முதல் சில தோசைகள் சரியா வரலன்னா கவலைப்படாதீங்க. அதுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கு.